வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நமது சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. அமெரிக்காவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் 1000 கோடிக்கு மேலாக கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அமெரிக்கா பயணம் குடும்பத்துடன் மேற்கொள்கிறார். தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டுவதற்காக கூகுள் CEO மற்றும் மென்பொருள் நிறுவனங்களை சந்தித்து தமிழ்நாட்டில் நிறுவனங்களை தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தையும் கையெழுத்தும் போட உள்ளதாக இதற்கு முன்பாக அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருந்தது. ஆனால் தற்பொழுதுதான் உண்மையான தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே துபாய்க்கு சென்று 6000 கோடி தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டியுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்று வரை துபாயிலிருந்து தமிழகத்தில் எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் தொடங்கவில்லை. ஆனால் இதற்கு முன்பாக செய்திகளை நம்மால் பார்க்கும் பொழுது துபாயில் சபரீசன் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கிட்டத்தட்ட பல கோடிகள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியதும் தற்பொழுது உண்மைக்கு புறம்பாக இவர்கள் செயல்பட்டதும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதே பாணியை தான் தற்பொழுது ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுள் ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட 1540 கோடிக்கு மேலாக கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான சதி திட்டத்தை போட்டிருப்பதாகவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மற்றும் தொழில்துறை அமைச்சர் டிஆர் ராஜா அவர்களும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். மேலும் இந்த பயணம் முழுக்க முழுக்க மக்களின் வரி பணத்தில் இவர்கள் பயன்படுத்தப்படுவதால், மக்களின் வரிப்பணத்தில் இவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதால் சட்டத்திற்கு புறம்பாக இவர்கள் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதாகவும் செய்திகள் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ஜப்பான், சிங்கப்பூர், லண்டன் மற்றும் துபாய் போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணங்கள் தமிழகத்தில் முதலீடுகளை ஈட்டுவதற்காக சென்ற ஸ்டாலின் அவர்கள் இதுவரை எந்த ஒரு புதிய நிறுவனங்களையும் தமிழகத்தில் புதிதாக நிறுவவில்லை. ஆனால் கருப்பு பணங்கள் மற்றும் கோபாலபுரத்தில் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், வருடம் வருடம் வெளிநாடு செல்வது, வருடம் முழுவதும் சேமித்த கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றினால் அடுத்த ஆண்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் ஸ்டாலின் அவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது எதிர்க்கட்சி தரப்பிடம் இருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவிற்கு தமிழக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் எதற்காக ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் பயணம் மேற்கொள்கிறது என்ற ஒரு கேள்வியையும் தற்பொழுது முன்வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.